புதுக்கடை அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த 4 பேரின் உடலும் பிரேத பரிசோதனை முடிந்து உறவினர்களிடம் ஒப்படைப்பு. kanyakumari மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள enayamputhhurai புனித அந்தோணியார் தேவாலயத்தில் நேற்று ராட்சத ஏணியில் மின்சாரம் பாய்ந்து 4 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தனர். அவர்களது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர்களது உடல்கள் இன்று காலை பிரேத பரிசோதனை முடிந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து அவர்களது உடல்கள் ஆலய வளாகத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அவர்களது உடல்களுக்கு சுற்றி வட்டார பகுதிகளில் இருந்தும் திரளான மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். மேலும் அவர்களது உடல்களை பார்த்து உறவினர்கள் கதறி அழுதனர். தொடர்ந்து அங்கு வந்திருந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். மேலும் பத்மநாபபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான மனோ தங்கராஜ், கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா இறந்தவர் உடல்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியதோடு, முதல்வர் அறிவித்த பொது நிவாரண நிதியுதவி 5 லட்சத்தை உறவினர்களின் கையில் ஒப்படைத்தார். தொடர்ந்து இறந்தவர்கள் உடல்களுக்கு மரியாதை நடத்தப்பட்டு ஆலயத்தில் உள்ள கல்லறை தோட்டத்தில் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டது.